Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது யோகி பாபு நடிப்பில் வெளியான பூமர் அங்கிள் மூவி. இந்த படத்தில் யோகி பாபு, ஓவியா, ரோபோ சங்கர், எம் எஸ் பாஸ்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த டிராமா மூவி. அடுத்து வருஷங்களுக்கு சேஷம் என்கிற மலையாள மூவி. இந்த படத்துல பிரணவ் மோகன்லால், தியான் ஸ்ரீனிவாசன், பாசில் ஜோசப் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் சோனி லீவ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து படே மியான் சோட்டே மியான் என்கிற ஹிந்தி மூவி. இந்த படத்துல அக்ஷய்குமார் மற்றும் டைகர் ஷெரீப் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூன் ஆறாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ஒரு கதை சொல்லட்டா சார் என்கிற மலேசியன் தமிழ் மூவி. இது அஸ்ட்ரா ஓடிடில அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து மாய கண்ணாடி என்கிற கன்னடம் படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி நீர்க்குமிழி என்கிற பேர்ல தந்தி ஒன்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. அடுத்து அண்டர் பாரிஸ் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் ஜூன் அஞ்சாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து தி கீ கேம் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி புக் my ஷோல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஸ்பானிஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து கான்கிரீட் உடோபியா என்கிற கொரியன் மூவி. இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி புக் my ஷோல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஹையர் ஆர்கி என்கிற கொரியன் வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூன் ஏழாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.